இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசன் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில் ஆர்சிபி அணி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோப்பையை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. கோப்பையை அடித்து தான் அடித்தாங்க. ஸோ அவங்கள கையில் பிடிக்க முடியல அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஏன்னா சிஎஸ்கேலாம் அஞ்சு கப் அடிச்சிருக்காங்க, மும்பையெல்லாம் அஞ்சு கப் அடிச்சிருக்காங்க, கேகேஆர் மூணு கப் அடிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி கப் அடித்த போது இப்படி யாருமே அலப்பறை பண்ணலீங்க. ஆனால் ஆர்சிபி அணி இப்போது அலப்பறை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அவங்களுக்கான நேரம் அப்படின்றது கிளியராக இருக்குது. ஸோ இந்த வருஷம் நம்ம விராட் கோலிக்காக கோப்பையை அடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ யாருக்காக அடிச்சிருக்காங்களோ இல்லையோ, நம்ம தலைவன் கோலிக்காக அடித்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே பிடிச்ச விஷயந்தான். ஸோ இப்போது CSK அணி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுடைய ஃபார்ம் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஸோ கடைசி இடத்து தான் இந்த ஐபிஎல்லில் முடித்தாங்க. ஸோ என்றைக்குமே செய்யாத ஒரு விஷயத்தை இந்த சீசன் வந்து பத்தாவது இடத்த பிடிச்சிருக்காங்க CSK அணி. ஸோ அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. மெகா ஆக்ஷனில் அவ்வளோ அற்புதமான வீரர்களை எல்லாத்தையுமே CSK அணி தட்டி தூக்குனாங்க. ஒரு நல்ல பிளேயிங் லெவனையும் செட் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே எந்த ஒரு வீரருமே அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு விளையாடாதது மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் CSK அணி இந்த அளவுக்கு ஒரு மோசமான சாதனையை வந்து கையில் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம விடுங்க. ஸோ இப்போ CSK அணியின் ஃபுல் ஸ்குவாடு பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசன் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ அந்த சீசனுக்கு இந்த ஸ்குவாடையே வச்சுருக்க போகிறாங்களா? ஸோ இந்த ஸ்குவாட்லேருந்து எந்தெந்த வீரர்களை நீக்க போகிறாங்க, ஸோ யார் யாருக்கு பை பை காட்ட போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் முக்கியமான விஷயம், முக்கியமான வீரர்களே இந்த அணியிலிருந்து வெளியே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க போகிறாங்களோ இல்லையோ, CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு கட்டம் கட்டுறதுக்கான முடிவு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஸோ அதுக்கான வேலையில் தான் இப்போ CSK மேனேஜ்மெண்ட் இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்குவாடை பார்த்தோம்னா ஏகப்பட்ட இளம் வீரர்கள் இருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பிளேயிங் லெவனை தான் எடுத்தாங்க. ஸோ நல்லா ஸ்குவாடாக தான் இருந்துச்சு. இருபத்தி அஞ்சு பேர் நல்லா சூப்பராக தான் இருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்களுடைய கான்ட்ரிபியூட் CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு கான்ட்ரிபியூட்டாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த சீசன் ரொம்ப மோசமான சீசனாக அமைஞ்சிருக்கு. ஸோ CSK அணி எவ்வளவோ வெற்றிகளை பார்த்துட்டாங்க. பட் தோல்வியை பார்த்தா மட்டும்தான் அதிலிருந்து மீண்டு வந்து இன்னொரு தரமான அணியை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் அவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக CSK உடைய ஆட்டம் வேறு மாதிரி இருக்குது, ருத்ர தாண்டவமாக இருக்க போகுது. ஸோ முக்கியமான வீரர்கள்லாம் தூக்கிட்டு ஒரு நல்ல குவாலிட்டியான வீரர்களை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மினி ஆக்ஷனில் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அதுதான் நமக்கு வேணும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த ஸ்குவாட்லேருந்து நீக்க போகிறாங்க, யார் யாருக்கு சான்ஸ் இருக்குது, ஸோ அதே மாதிரி எந்தெந்த வீரர்களை ரிட்டர்ன் பண்ணிடுறது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணி அவங்கள வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். நம்ம தலை தோனி அவர்கள் இந்த சீசனில் அன்கேப்டு பிளேயராக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ அடுத்த சீசன் அவர் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்றது நம்ம அடுத்த ஐபிஎல் மினி ஆக்ஷனுக்கு முன்னாடி தான் அவருடைய அப்டேட்டை கொடுப்பாரு. ஸோ அதுக்காக CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக காத்துட்டு இருப்பாங்க. அந்த அப்டேட் வரும்போது நம்ம தலை தோனி அவர்கள் இருப்பாரா மாட்டாரா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி டெவில் பிரேவியஸ் CSK அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான வீரருங்க, இளம் வீரருங்க. இந்த சீசனில் அவர் மீது வைத்த நம்பிக்கையை அற்புதமாக காப்பாற்றிருக்காருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி அவருடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை தான் CSK அணி தேடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது இந்த ஒரு தங்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இவரை வச்சு கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அற்புதமான ஆட்டத்தை ஆட ஆரம்பிக்கலாம் அப்படின்றது CSK எண்ணமாக இருக்குது. டெவன் கான்வே வந்து இந்த சீசன் வந்து வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே விடுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொடுத்துருக்க ஆறு கோடியை அந்த மூணு கோடியை மாற்றி இல்லை ரெண்டு கோடியாக மாற்றி எவ்வளோக்கு எவ்வளோக்கு முடியுதோ அவர் பேஸ் ப்ரைஸில் தூக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிளானில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் மிச்சம் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ராகுல் திரிபாதி இவரையே வந்து CSK ரிலீஸ் பண்ணுறதுக்கான முடிவில் இருக்காங்க. இவரையெல்லாம் தூக்கி வெளியே விசாட்டிட்டு இவருக்கு கொடுத்த அமௌண்ட்டு ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியான டீமை உருவாக்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சைக் ரஷீட் சைக் ரஷீடு வந்து CSK கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இவர் வந்து CSK இருக்க தான் போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வனிஷ் பேடி வனிஷ் பேடியும் CSKல கம்பல்சரியாக இருக்க போகிறாரு. இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை தான் ஊர்வில் பட்டியல் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் இருந்தாலுமே இவரும் ஒரு குவாலிட்டியான பிளேயருங்க. நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேயர், நல்ல அக்ரெசிவான பிளேயருங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக CSKன்னு இவரையும் வச்சிருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இவரை வெளியே விட போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இல்லை. ஸோ ஆண்ட்ரஸ் சித்தார்த் இவரும் CSKல ஒரு முக்கியமான வீரராக இருக்க போகிறாரு. ஆயுஷ் மேத்தே ஆயுஷ் மேத்தே இந்த சீசனில் வந்து CSKவிற்கு அந்த இரண்டாம் பாதியில் ஒரு நல்ல இன்டென்ட்டை காட்டினது இவர் தாங்க. இவருடைய ஆட்டம் தாங்க வேறு மாதிரி மாறுச்சு. CSKவும் கேமுக்குள்ளே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே இவர் தான். இவருடைய ஆட்டம் கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் இன்னும் இன்னும் இதை விட அக்ரெசிவான இன்டென்ட்டை வந்து நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆயுஷ் மேத்தேவும் CSKவிற்கு ஒரு முக்கியமான வீரருங்க. இவரையுமே நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தாங்க கொண்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவருடைய இன்டென்ட் வேறு மாதிரி இருக்குது. CSKவிற்கு ஒரு முக்கியமான வீரராக இப்போ வரைக்குமே ஆயுஷ் மேத்தே அவர் இருந்துட்டு வந்துட்டுருக்காரு. கண்டிப்பாக இவரை CSK கம்பல்சரியாக ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ரிட்டர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவருக்கும் சேலரியை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வீரர்லாம் வச்சுக்கிட்டு CSK ஏன்டா தேவையில்லாமல் போய் ஒரு முக்கியமான வீரருக்கெல்லாம் இவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு வீரர்லாம் எடுத்து வச்சு ஆட்டத்தை காட்டினாங்கன்னா வேறு மாதிரி இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக இவங்களும் இருப்பாங்க. ஸோ ஊர்வில் பட்டேலுங்க, நம்ம ஊர்வில் பட்டேல் வனிஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. கடைசி மூணு மேட்சில் அவருடைய இன்டென்ட்டே வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அந்த மூணு மேட்ச் மட்டும் தான் இவர் ப்ளே பண்ணார். மேபி இவர் CSK முன்னாடி எடுத்திருந்தால் CSKவிற்கு ஒரு நல்ல தரமான குவாலிட்டியான பிளேயராக இருந்திருப்பார். ஸோ அவருடைய வேலையை கச்சிதமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. CSK என்ன நினைச்சாங்களோ அந்த வேலையை இவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், நல்லா ஓப்பனிங் ஆடக்கூடிய பிளேயரு, எந்த இடத்துலையுமே செம்மையாக ஆடக்கூடிய பிளேயரு. இவரை வந்து ஃபினிஷிங் ரோலில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த சீசனில் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அந்த இடத்துல அவர் வேணாங்க. So top of the table, so அந்த பவர் பிளேயில் நல்ல இன்டென்ட் காட்டுறாருங்க. ஸோ அந்த இடத்துல அவர் ஆட வச்சா கண்டிப்பாக சூப்பராக ஆடுவாருங்க. ஸோ இவர் அந்த இடத்துல ஆட வைக்கிறதுக்கு CSK அணி கண்டிப்பாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மூவ் தான் நமக்கு வேணும். அடுத்து ரச்சின் ரவீந்திரா ரச்சின் ரவீந்திராவை இந்த சீசன் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த இன்டென்ட்டுக்கு வரலைங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை வச்சு நம்ம என்னதாங்க பண்ணுறது? ஸோ நல்லாவே ஸ்டார்ட் பண்ணார் ஓப்பனிங் கேம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய கேமில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியரை ஏற்பட்டுச்சு. ஸோ ஃபார்ம் அவுட் ஆனார். அதனால் CSK உடைய பிளேயிங் லெவலிருந்து வெளியே போனார். ஸோ சான்ஸ் வந்து ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரை வெளியே உட்கார வச்சுட்டாங்க. இந்த சீசனில் வந்து அவரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரச்சின் ரவீந்திரா வந்து இந்த சீசனில் வந்து வெளியே போகிறாருங்க சிஎஸ்கே விட்டு. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அவ்வளோ ஒர்த்தான பிளேயர் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இவருக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு கோடி கொடுத்தா சரியாக போயிருக்கும். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு ஆறு கோடி லாஸ் தாங்க. அந்த அஞ்சு ஆறு கோடிக்கு வேறு யாராச்சும் எடுத்திருந்தா கூட சிஎஸ்கேவிற்கு ஒரு ஒர்த்தான பிளேயராக இருந்திருப்பார். ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வினை கண்டிப்பாக சிஎஸ்கேனி ரிலீஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் அவர் வந்து எடுக்கிறதுக்கான பிளானில் வந்து சிஎஸ்கேனி கண்டிப்பாக இருப்பாங்க. விஜய் சங்கரும் டீசெண்டாக இருக்கார். ஸோ அவரே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சாம் கரன் இவரையும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அனுசுல் காம்போஜ் இவரையும் வந்து சிஎஸ்கேனி வச்சுக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பவர் பிளேயில் அசத்திட்டு வர பவுலரில் காம்போஜியும் ஒருத்தர். ஸோ நல்லா போட்டுட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ தோனி இவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இவர் சிஎஸ்கேனிக்கு முக்கியமான ஒரு பவுலராக இருக்க போகிறாரு அப்படின்றது கிளியராக வந்து அவர் சொல்லிட்டாருங்க. ஸோ அடுத்து தீபக் கூடா தீபக் கூடாவை இந்த சீசன் வந்து சிஎஸ்கேனி வெளியே விடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. பட் அவங்க லாஸ்ட் மேட்ச்சில் வந்து அவருக்கு கொடுத்த சான்ஸை பார்த்தோம். சிஎஸ்கேனி ஒருவேளை வந்து இவரை வந்து மீண்டும் வந்து அப்படி தக்க வச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி தக்க வச்சாலும் சரி, அப்படி ரிலீஸ் பண்ணாலும் சரி, இவர் எதுக்கும் ஆக மாட்டார். இவர் அந்தளவுக்கு பெருசாலாம் வந்து இம்பாக்டை ஏற்படுத்த மாட்டார். ஸோ அதே மாதிரி அதிகமாக கொடுத்து இவரை வந்து வாங்கலை. ஸோ குறைந்த பட்ஜெட்டில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் மேபி இவரை வந்து வச்சிருந்தாலே வச்சுப்பாங்க. ஜ ஜிம்மி ஓவர்டன் இவரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கமலேஷ் நாகர்கோட்டி இவரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ராமகிருஷ்ணா கோசி இவரையும் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே இந்த ரெண்டு வீரருக்கு தாங்க ஒரு முக்கியமான கட்டம் கட்டியிருக்காங்க. நம்ம சிஎஸ்கே அணி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இரண்டு வீரருமே வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரையுமே வந்து நம்ம ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பதினெட்டு கோடி, இன்னொருத்தர் பதிமூணு கோடிங்க. ஸோ ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தோரு கோடி ரூபாய் வந்து ஆயிருக்குங்க. இந்த முப்பத்தோரு கோடி ரூபாயில் ரெண்டு பேரை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒருத்தருக்கு எட்டு பத்து எட்டு கோடி இல்லைனா ஒம்பது கோடி, இன்னொருத்தருக்கு வந்து பத்து பன்னிரெண்டு கோடி அப்படின்னா கூட கிட்டத்தட்ட நமக்கு பத்து கோடி ரூபாய் இங்கே வந்து சேவ் ஆகுதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கே அணி அப்படி ஒரு பிளானில் இருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த முப்பத்தோரு கோடி ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு இவங்களை ரெண்டு பேரை வந்து ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட சிஎஸ்கே அணி வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். பவுலிங் லைனப்பில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு யாருமே சொதப்பில்லைங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கே அணி அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மி தான். கலீல் அகமதும் சூப்பராக போட்டிருக்காரு, நூறு அகமதும் சூப்பராக போட்டிருக்காரு. முகேஷ் சௌத்ரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்திருக்காரு. மேபி அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நாதன் எலிஸ் ஒரே போட்டி தாங்க ஆடினார். அந்த ஒரு போட்டி மட்டும் தாங்க அவர் ஆடினார். அதுக்கப்புறம் வேறு எந்த போட்டியும் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஸோ அவரையும் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ரேயஸ் கோபால் இருப்பார். மதீஷா பத்திரனா அவரும் கம்பல்சரியாக இருக்க போகிறாருங்க. ஸோ சிஎஸ்கேனியின் இந்த ஸ்குவாட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்த அந்த ஸ்குவாடில் ஒரு சில வீரர்களை சிஎஸ்கேனி ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்கள ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு சில வீரர்களை மட்டும் எடுக்கிறதுக்கான பிளானில் சிஎஸ்கே இருக்க போகிறாங்க. ஸோ இந்த ஸ்குவாடில் இருந்து யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், யார் யாரை ரிட்டர்ன் பண்ணலாம், யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து குறைந்த பட்ஜெட்டில் வந்து ஆக்ஷனில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.